பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇது கால மூசா லிகௌமிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் உம்மத்துகளுக்கு சொன்ன பொழுது, யா கௌமி இதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், மக்களே அல்லாஹ் உங்களுக்கு செய்த நிஅமத்துகளை நினைத்து பாருங்கள். ஃபிரௌனை விட்டு அல்லாஹ் உங்களை காப்பாத்தினான். அல்லாஹ் பனி இஸ்ராயலுக்கு செய்த நியமத்துகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எவ்வளவு கொடுமைப்படுத்தக்கூடிய எல்லாரையும் அடிமைகளாக நடத்திய ஃபிரௌனிடமிருந்தும் அல்லாஹ் தஆலா அவர்களை காப்பாற்றி கடலை பிளந்து கொடுத்து அவர்களை அல்லாஹ் வெளியாக்கி பூமிக்கு அரசர்களாக அவர்களை ஆக்கினான். அவர்களுக்கு நிறைய அடிமைகள் அல்லாஹ் கொடுத்து பூமிக்கு அரசர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கினான். இது ஜஅலஃபீக்கும் அன்பியா, உங்களிலிருந்து நபிமார்களே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கினான். வ ஜஅலக்கும் முலூக்கன், இன்னும் உங்களை அரசர்களாகவும் அல்லாஹ் தஆலா ஆக்கினான். ஜஅல ஃபீக்கும் அன்பியா, உங்களிலே பல நபிமார்களை அல்லாஹ் உண்டாக்கினான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நபி, அல்லாஹ் ரசூலாக இருந்தாங்க. ஹஜ்ரத் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய ரசூலா இருந்தாங்க, நபியா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம யூஷா பின் நூன் போன்ற இன்னும் பல நபிமார்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு அனுப்பி வைத்தான். அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேயே அவங்களாம் இருந்தாங்க. அப்ப அல்லாஹ் உங்களிலே எத்தனையோ அன்பியாக்களை உண்டாக்கினான். வ ஜஅலக்கும் முலூக்கன், இன்னும் உங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அரசர்களாக ஆக்கினான். அரசர்களாக ஆக்கினான், உங்களை அரசர்களாக ஆக்கினான், அல்லது உங்களில் இருந்தும் அப்படின்னு அர்த்தம் வச்சுக்கலாம். உங்களிலிருந்தும் சில பேரை அரசர்களாக ஆக்கலாம் அப்படி வைக்கலாம். அல்லது உங்களை ஒவ்வொருவரையும் அல்லாஹ் அரசர்களாக ஆக்கினான். அரசர்களாக ஆக்கணும்னா ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டுல வேலைக்காரங்க இருந்தா அந்த வேலைக்காரருக்கு இவர் தானே எஜமானன், அந்த வேலைக்காரருக்கு இவர் தானே அவர் ராஜா. அதனால ஒவ்வொருத்தருடையும் பல வேலைக்காரர்கள், மனைவி, மக்கள், இவ்வாறு உங்களை ஒவ்வொருவரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதிகாரமுடையவர்களாக எஜமானர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆக்கி வைத்தான். வாதாக்கும் மாலம் யூத்தி அஹதம் மினல் ஆலமீன், அகில உலகத்தாரிலிருந்தும் யாருக்கும் கொடுக்காத பெரும் பெரும் நியமத்துகளை எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு கொடுத்தான். மினல் என்ன மண்ணு சல்வா அல்லாஹ் கொடுத்தான் உங்களுக்கு, கடல்ல பிறந்தான். இதெல்லாம் யாருக்கும் அல்லாஹ் கொடுக்காத நியமத்து. மண்ணு சல்வா அதற்கு முன்பு வாழ்ந்த உம்மத்தினர் யாருக்கும் இறங்கல. அதே மாதிரி அல்லாஹ் தாலா கல்லை பிளந்து அங்கிருந்து தண்ணி அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தான். இது யாருக்கும் கொடுக்காத நியமத்து. தண்ணி கேட்டாங்க, கல்லை பிளந்து அல்லாஹ் தண்ணி கொடுத்தான் அவங்களுக்கு. மண்ணு என்று சொன்னால் வானத்திலிருந்து இறங்கக்கூடிய, அதாவது செடி கொடிகள்ல காலை நேரத்தில் பனி படருவது போன்று ஒரு வகை உணவு பதார்த்தம் அப்படி படரும். இவங்க போய் பிச்சு சாப்பிட்டுக்கலாம், அப்படியே தேனட மாதிரி இருக்கும். அது சல்வா என்றால் ஒரு வகை பறவை. அது ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு வீட்டு வாசல்களில் உட்காரும், தேவைப்பட்டதை பிடிச்சிக்குவாங்க, சாப்பிடுவாங்க.
அவர்களுக்கெல்லாம் ஒரு தடவை ஆடைகள் இல்லை, எல்லாம் பழசா போச்சுன்னாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு மூசா துவா செஞ்சாங்க. பிறக்கிற குழந்தையெல்லாம் ஆடையோடய பிறக்கிற மாதிரி துவா செஞ்சாங்க. அந்த மாதிரியும் பிறந்துச்சு கொஞ்சம் காலம் அவங்களுக்கு. அப்புறம் அவர்கள் புது ஆடை வாங்க வழி இல்லைன்னு பழைய ஆடை நீங்க கொண்டு போய் இந்த நீர் சூழ்நிலையில நினைச்சீங்கன்னா அது புது ஆடை ஆயிரும் என்று அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிந்தான். ஆடை அழுக்கா போச்சுன்னா நெருப்புல காட்டினா போதும், அது சுத்தமா போயிடும், துவைக்க தேவையில்லை. இப்படி அல்லாஹ் அவர்கள் அருள் புரிந்தான் அவங்களுக்கு. இவ்வாறு அல்லாஹ் ஜல்லிஷானஹு பனி இஸ்ராயேலுக்கு செய்த அருள் இருக்கே, அதுக்கு முன்பு யாருக்கும் செய்யாத பெரும் கருணைகளை அல்லாஹ் அவங்களுக்கு செய்தான். அதனால இந்த நியமத்துக்களை நினைச்சு பாருங்க. வாத்தாக்கும் மாலம் யூத்தி அஹதம் மினல் ஆலமீன், அகில உலகத்தில் யாருக்கும் கொடுக்காத பேர் அருளை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்திருந்தான். யா கோம், என் மக்களே, உதுகுலுல் அர்தல் முகத்தஸத அல்லதி கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு விதியாக்கி இருக்கக்கூடிய அந்த புனிதமான ஊரில் நீங்கள் நுழையுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அந்த புனிதமான ஊர் எது? அரிஹா என்ற ஊர் என்று சிலர் கூறுகிறார்கள், சிலர் பைத்துல் முகத்தஸ் என்கிறார்கள், சிலர் ஷாம் என்று கூறுகிறார்கள். ஷாம் என்பது பல நாடுகளை உள்ளடக்கியது. ஆக அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஷாமில் உண்டான ஒரு பகுதி அரிஹா, அந்த ஊரில் ஆது சமூக கூட்டத்தார்களுடைய மிச்ச சொச்ச மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். மிக செழிசெழிப்பான பூமி. அந்த பூமியை கைப்பற்றி காபிர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களை கைப்பற்றி நீங்கள் அங்கே ராஜாங்கம் செய்யுங்கள், நீங்கள் அந்த ஊர்ல விவசாயம் செய்யுங்க, அந்த ஊரை கைப்பற்றுங்க அல்லாஹ் உத்தரவு படிக்கு மக்கள்கிட்ட சொன்னாங்க. வலா தர்த்தத்து வலா அதுபாரிக்கும், உங்களுடைய புறமில் காட்டி நீங்கள் ஓடாதீர்கள், அந்த மக்கள்கிட்ட போரிட தயங்காதீர்கள். ஃபதன்கலிபு ஹாசிரீன், அவ்வாறு நீங்கள் செய்தால் நிச்சயமாக நீங்கள் கைசேதம் இல்லை உடையவர்களாக ஆகிவிடுவீர்கள். காலு, அதற்கு அந்த மக்கள் சொன்னார்கள், யா மூசா, மூசாவே, இன்ன ஃபீஹா கௌமன் ஜப்பாரீன், அதிலே மிக வலிமை வாய்ந்த மக்கள் வாழ்கிறார்கள். வஇன்னா லன் நதுகுலஹா, நாங்கள் அந்த ஊரில் நுழைய மாட்டோம். ஹத்தா யஹ்ருஜு மின்ஹா, அவர்களாக அந்த ஊரை விட்டு செல்லும் வரை நாங்கள் சென்று அவர்களோடு சண்டையிட மாட்டோம். ஃபைன் யஹ்ருஜு மின்ஹா ஃபஇன்னா தாகிலூன், அவ்வாறு அவர்கள் அந்த ஊரை விட்டும் சென்று விட்டால் நாங்கள் அதில் நுழைவோம் என்று கூறினார்கள். போய் போர் செய்யுங்கன்னு சொன்னதுக்கு, போர் செய்யுங்கன்னு அந்த ஊருக்கு சொன்னதுக்கு முதல்ல அந்த ஊரை பார்த்து கொண்டு வரட்டும் என்று அவர்கள் 12 பிரிவினர்களாக இருந்தார்கள் பனி இஸ்ராயல்கள். உடனே அந்த 12 பேர்ல ஒவ்வொரு பிரிவிலிருந்தும் ஒரு ஆளை போக்கி எடுத்து 12 பேர்களை துப்பறிந்து வருவதற்காக, அந்த ஊர் நிலைமை பார்த்து வருவதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைத்தார்கள். அவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்க போய் அங்கு காணுகின்ற நிலைமையை வந்து என்னிடம் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், மக்களிடத்துல யார்ட்டையும் நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சாங்க.
அந்த 12 பேரும் போய் பார்த்தாங்க. பார்த்தா அந்த ஊர்ல எல்லாம் மிக உயரமான மனிதர்கள், ஆது கூட்டத்தாருடைய மிச்சம் அவங்களாம் 60 அடி 50 அடி இருக்கிறான் ஒருத்தனும். அதாவது செழிச்செழிப்பான பூமியா இருக்கு. ஒரு திராட்சை கொத்தை பறித்தால் அது நடுவில் குச்சியில கோத்து இந்தான ஒரு ஆள் அந்தான ஒரு ஆள் சேர்த்து தான் தூக்கிட்டு வராங்க. நம்மள மாதிரி ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு கொத்தே இருக்குது. அந்த மாதிரி பெரும் பெரும் மரங்கள், அழகான பழ மரங்கள் எல்லாம் அங்க இருந்துச்சு. ஆனா அந்த மனிதர்களை பார்த்தால் பிரம்மாண்டமான மனிதர்களா இருக்காங்க. இவங்கள்ட்ட சண்டை போட்டா ஒரு ஆளே போதுமே நம்ம எல்லாம் தீர்த்து கட்டுறதுக்கு அப்படின்னு அவங்க பயந்து போயிட்டாங்க. இந்த செய்தியை வந்து என்னிடம் மட்டும் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. 2 பேர் அதுல போனவங்க முஸ்லீம்களா இருந்தாங்க. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பற்றுதல் கொண்டவர்களாக இருந்தாங்க. எல்லாரும் முஸ்லீம்கள் தான். அவர்கள் ஒருத்தவங்க யூஷா பின் நூன், இன்னொருத்தவங்க காலப் இப்னு யூஹன்னா. இந்த 2 பேரும் அவர்கள பிற்காலத்து நபிமார்களாக ஆனார்கள் என்று கூறப்படுகிறது. இவர்கள் 2 பேரும் போய் பார்த்துட்டு வந்து மூசா நபிட்ட செய்தி சொன்னாங்க. மீதி உண்டான 10 பேரும் அந்த மக்கள்கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டாங்க, மூசா நபி சொல்லி மதிக்காமல் அல்லாஹ் உத்தரவை கேளாமல். இது கேட்டோன்னா அந்த மக்கள்லாம் பயந்து போயிட்டாங்க. எப்படி நாங்களாம் வரமாட்டோமோ, அவங்களாம் வெளியே போயிட்டாங்கன்னா அந்த ஊருக்கு நாங்கள் வர்றோம், வரவே மாட்டோம்ட்டாங்க. கால ரஜுலானி மினல்லதீன யகாபூன, அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய அந்த 2 மனிதர்கள் அங்கிருந்த அந்த யூசா பின் நூன் அவர்களும் காலப் பின் யூகன்னா அவர்களும் சொன்னார்கள், அன்அமல்லாஹு அலைஹிமா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்கள் மீது பேரருள் புரிந்திருந்தான், நியமனம் செய்திருந்தான். ஒன்னு நுபுவத்தை கொடுத்திருந்தான், இன்னொன்னு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்படி நடக்கிற பாக்கியத்தை கொடுத்திருந்தான். அவங்க சொன்னாங்க, உதுகுலு அலைஹிமுல் பாப, அல்லாஹ்வுடைய உத்தரவு கேட்டு ரசூலுடைய உத்தரவு கேட்டு மரியாதையா அந்த ஊருக்குள்ள நீங்க போங்க. பையா தகல்துமுஹு, அல்லாஹ் உத்தரவுப்படி நீங்கள் அங்கே சென்று போர் புரிந்தால் ஃபைன்னக்கும் காலிபூன், நீங்கள் தான் ஜெயிப்பீங்க என்று அவர்களுக்கு அறிவுரை எல்லாம் கூறினாங்க. வஅலல்லாஹி ஃபதவக்கலு இன் குன்தும் மூமினீன், நீங்கள் அனைவரும் மூமின்களாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் மீதே நம்பிக்கை வையுங்கள் என்றும் அவர்கள் அறிவுரை கூறினார்கள். காலு, அதற்கு அந்த மக்கள் சொன்னார்கள், யா மூசா, மூசாவே, லன் நதுகுலஹா அபதா, நீ என்ன சொன்னாலும் அதுக்குள்ள நாங்கள் போகவே மாட்டோம். மா தாமு ஃபீஹா, அந்த தடியர்கள் அங்கே இருக்கும் காலமெல்லாம் நாங்கள் இங்கே செல்ல மாட்டோம். அதஹப் அன்தவ ரப்புக, நீங்களும் உங்கள் ரப்பும் செல்லுங்கள் போருக்கு. ஃபகாத்திலா, நீங்க 2 பேரும் சண்டை போடுங்க. யாரு? நீயும் உங்க ரப்பும் போய் சண்டை போடுங்க. இன்னா ஹாஹுனா காயிதுன், நாங்கள் இங்கே தான் உட்கார்ந்து கிடப்போன்ட்டாங்க. கால மூசா சொன்னாங்க, ரப்பி என் ரப்பே, லா அம்லிகு இல்லா லி நஃப்ஸி வலி அஹி இல்லா லி நஃப்ஸி வ அஹி, இறைவா நான் என்னையும் என் சகோதரரையும் தவிர நான் அதிகாரம் பெற மாட்டேன். சொன்னா கேட்க மாட்டாங்க. நான் போருக்கு வர்றேன், என் சகோதரர் போருக்கு வர ரெடியா இருக்கிறார், ஆனா இந்த மக்கள் கேட்பதில்லையே என்று வருத்தப்பட்டார்கள்.
ஃபஃபுருக் பைனனா வ பைனல் கௌமில் ஃபாசிகீன், உன் சொல்லுக்கு மாறு செய்யக்கூடிய இந்த பாவியான கூட்டத்தை விட்டும் எங்களை நீ பிரித்து வைத்து விடுவாயாக என்று அவர்கள் துவா செய்தார்கள். கால அல்லாஹ் சொல்லிவிட்டான், இன்னஹா ஃபைன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம், அந்த ஊராகிறது அவர்கள் மீது ஹராமாக்கப்பட்டதாக இருக்கும். அர்பஈன சனத்தன், 40 வருடங்கள் அவர்களுக்கு அது ஹராமாக்கப்பட்டதாக இருக்கும். யதீஹூன், அந்த 40 வருட காலங்களும் அவர்கள் அங்கே திரிந்து கொண்டே இருப்பார்கள் இந்த ஊர் இருக்கிற ஊர்லயே. பலா தல்ச கோமில் பாசிகீன், இந்த பாவியான மக்களின் மீது நீங்கள் வருத்தப்படாதீர்கள் என்று அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறிவிட்டார். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் உத்தரவை மீறி வரமாட்டான், இன்னும் ஹாவுனா காயில் இங்கே உட்காந்துருப்போம்னு சொன்னான்ல, அவங்க சொன்னாங்கல்ல, அல்லாஹ் அந்த மாதிரி ஆக்கிட்டான். அவர்கள் அங்க இங்க அசைய முடியாத மாதிரி அல்லாஹ் ஜல்லஷாஹு அவங்க சொன்ன மாதிரியே ஆக்கிட்டான். அந்த இடத்துக்கு பேரு தீகு என்ற பாலைவன பூமியா இருந்துச்சு. அந்த தீகு என்ற அந்த பாலைவன பூமியிலேயே 40 வருஷம் சுத்தினானு. காலையிலிருந்து கிளம்பி பயணம் செஞ்சு கஷ்டப்பட்டு போவாங்க. சாயந்தரம் வரைக்கும் நடந்து திரும்பி பார்த்தா எங்க புறப்பட்டாலும் அங்கேயே வந்துருவானுங்க. அந்த ஊரை விட்டு வெளியாகாத மாதிரி எல்லாம் ஆக்கிட்டான். நைட்டெல்லாம் நடந்தா காலையில பார்த்தா எங்க புறப்பட்டாலும் அங்கேயே வந்து நிற்பானுங்க கூட்டம் கூட்டமா. இப்படியே திரிஞ்சு திரிஞ்சு அந்த ஊரெல்லாம் அலைஞ்சு கடைசியில் எல்லாமே செத்து ஒளிஞ்சானுங்க. யாரெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் பேச்ச மறுத்தார்களோ அவரெல்லாம் செத்தாங்க 40 வருஷத்துல. ஆனா அல்லாஹ் ஒரு ஃபதுல் செஞ்சான் அந்த மக்களுக்கு. அந்த 40 வருஷம் அழிந்த காலத்துல அவர்களுக்கு புள்ள குட்டிகள் உண்டாச்சுல்ல, அவர்கள் அல்லாஹ் வச்சுட்டான். எவங்கெல்லாம் மறுத்தாங்களோ அந்த பெரியவர் ஏறத்தாழ 7 லட்சம் 70 லட்சம் பேரை 7 லட்சம் பேர்னு சொல்லப்படுது. 7 லட்சம் பேர்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த 7 லட்சம் பேர்களும் இறந்து போயிட்டாங்க. ஆனா அவங்க புள்ள குட்டிகளை கொண்டு அல்லாஹ் தான் அந்த நம்பரை குறையாம பார்த்துக்கிட்டான். அந்த 7 லட்சம் பேர்களும் அழிந்து போனார்கள். ஆனா அல்லாஹ் அவரோட பிள்ளைகளை கூப்பிட்டு அவங்க பிள்ளை குட்டிகளை கொண்டு அந்த நம்பரை நெப்பிட்டான். ஒருத்தர் சாவ சாவ அவங்க பிள்ளை குட்டிகளை வந்து அந்த 40 வருஷத்துல அந்த பிள்ளை குட்டியே 7 லட்சம் ஆயிட்டாங்க. யாரெல்லாம் மறுத்தாங்களோ அவங்க எல்லாம் அங்கேயே அழிந்து ஒளிந்தார்கள். அவங்க போய் அல்லாஹ் ஜல்ல அந்த ஊருக்கு போக விடலை என்று ஒரு கருத்து, என்று ஒரு ரிவாயத்து இருக்கு.
6 லட்சம். வகானு சித்தமேத்த அல்பி. என்ன, அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுமே அந்த 40 வருடத்தில் வஃபாத் ஆகிவிட்டதாகவும் ரிவாயத்து வருது. சில ரிவாயத்துகள்ல வேற மாதிரியும் வருது. பெரும்பாலான சொல்றாங்க அந்த 40 வருஷத்துல அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வஃபாத் ஆகிட்டாங்க. அதுக்கு பின்பு 40 வருஷம் முடிஞ்ச பின்பு யூஷா பின் நூன் அல்லாஹ் நபியாக்குனா அவங்க போய் அவங்க தலைமையில போய் அந்த அரிஹாவை மீண்டும் கைப்பற்றி மக்கள் அங்கே வசித்தார்கள் என்று ரிவாயத்தில் வருது. யூஷா பின் நூன் அவர்கள் தலைமையில் தான் போருக்கு போனார்கள். அப்போ அவர்கள் போர் ஜும்மா அன்றைக்கு போருடைய நிலைமை தாமதமாகிட்டே போனனால தொழுக கலாவாயிருமோ என்று பயந்த பொழுது அல்லாஹ் சூரியனை நிப்பாட்டி வச்சு மீண்டும் மறைந்த சூரியனை மீண்டும் வெளியே கொண்டு வச்சு தொழுக வச்சான் அவங்கள என்று ஹதீஸ்ல வருது. சில ரிவாயத்துகள் எப்படி வருதுன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே தான் போய் அந்த ஊரை கைப்பற்றினாங்க அவங்க தலைமையில போய் 40 வருஷத்துக்கு பின்னாடி. இன்னும் சில ரிவாயத்து எப்படி வருதுன்னு கேட்டா, 40 வருஷம் நடக்கும் காலத்திலேயே இவர்கள் யார் வரமாட்டோம்னு சொன்னாலும் அந்த மக்கள் மட்டும் அங்கே இருந்து கொண்டார்கள், மற்றவர்களை அழைத்து சென்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊரை கைப்பற்றினார்கள் அப்படின்னு வருது. ஆக எப்படியோ யார் அந்த உத்தரவுக்கு மீறி நாங்கள் வரமாட்டோம் என்று கூறினார்களோ அல்லாஹ் அவங்க தண்டனையாக அங்கேயே இருக்க வச்சுட்டான். ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டு அந்த ஊரிலே பாலைவனத்திலேயே சுற்றி கொண்டிருந்தார்கள் 40 வருஷம். தீவு என்ற ஒரு பெரிய திடல்ல பாலைவன பூமியில. கால ரப்பி இன்னி லா அம்லிகு இல்லா லினஃப்ஸி வ லி அஹி ஃபஃப்ருக் பைனனா வ பைனல் கௌமில் ஃபாசிகீன். கால மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹா ஃபஇன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் 40 சனத்தன் யதீஹூன ஃபில் அர்த், பூமியிலே அவர்கள் திரிந்து கொண்டிருப்பார்கள். ஃபலா தஅஸ அலல் கௌமில் ஃபாசிகீன், ஃபாசிகான அந்த மக்களின் மீது நீங்கள் கவலை, அவர்கள் வருத்தப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள். இப்போ பாசிக்கின் அல்லாஹ் அழிப்பதை பற்றி நம்ம கவலைப்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்ல அவர்கள் வரக்கூடிய தண்டனைகளை கண்டு நீங்கள் கை செய்தப்படாதீர்கள். இப்போ அங்கேயே மூசா அலைஹிஸ்ஸலாம் வஃபாத் ஆனதாகவும் அவருடைய வஃபாத் ஆனதை அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் நான் இங்கே இந்த பூமியில வஃபாத் ஆகிறேன், இருப்பினும் புனிதமிகு பைத்துல் முகத்தஸ் அன்பியாக்களுடைய பிறப்பிடமாகவும் அவர்கள் மறைவிடமாகவும் இருந்தது, அங்கே அடக்கமாகணும் ரொம்ப ஆசையா இருந்துச்சு, எனக்கு அது முடியாம போயிடுச்சு, இங்கேயே மூத்து வருது. ஆனாலும் ரப்பே ஒரு கல்லெறியும் தூரமாவது என்னை பைத்துல் முகத்தஸுக்கு நெருக்கமாக ஆக்கிவிடு என்று அல்லாட்ட கேட்டதாகவும், அவ்வாறு அல்லாஹ் ஜல்ல அவர்களை ஒரு கல்லெறியும் தூரம் நெருக்கமாக்கி அங்கு வஃபாத்தாக்கினான் என்றும் ரிவாயத்துகள் வருது. இப்ப அதிலிருந்து நமக்கு தெரியுது, பெரியோர்கள் அன்பியாக்களுடைய இருப்பிடம் இருக்கிறது, அவர்கள் பிறந்த இடம், அவர்கள் வாழ்ந்த இடம், அந்த இடம் புனிதமானது. அங்கே அடக்கம் செய்வதற்கு அன்பியாக்களே ஆசைப்பட்டிருக்கிறாங்க.
அந்த இடத்துடைய பரக்கத்து நமக்கு எவ்வளவு பெருசு இருக்குன்னு நமக்கு தெரியும். வத்துலு அலைஹிம், நபி ஹபீபே இவர்களுக்கு நீங்கள் ஓதி காட்டுங்கள். நபா இப்னை ஆதம பில் ஹக். இங்க அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இரண்டு பிள்ளைகளான ஹாபீல் காபீல் சரித்திரத்தை அல்லாஹ் கூற துவங்குகிறான். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்துல நமக்கு உள்ள ஒரு படிப்பினை என்னன்னு கேட்டா, நபியுடைய சொல்லை கேட்டு நபியுடைய உத்தரவுக்காக வேண்டி அவர்கள் அந்த ஊரில் நுழைந்திருந்தால் நிச்சயமா அல்லாஹ் வெற்றி கொடுத்திருப்பான். இவர்கள் ஆற்றல் குறைவாக இருந்தாலும் கூட அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உத்தரவு கட்டுப்பட்ட பரக்கத்துல அவ்வளவு கொடூரமானவர்கள், வேகமானவர்கள், உடல் வலிமையால் படைபலத்தில் அதிகமானவர்களிடத்திலும் அல்லாஹ் தாலா வெற்றியை தரேன்னு சொன்னான். அல்லாஹ் ரசூல் உத்தரவுக்கு மீறி அவங்க போக மாட்டேன்ட்டாங்க. போக மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாம நீங்களும் உங்க ரப்பும் போங்க, எகத்தாளமா பேசுறான், நீங்களும் உங்க ரப்பும் போய் பேசுங்க. இப்ப கடும் தண்டனை அல்லாஹ் கொடுத்தான், அங்கேயே சுத்துற மாதிரி அல்லாஹ் ஆக்கிட்டான். அந்த இடத்த விட்டு வெளியே போகாத மாதிரி காலையிலிருந்து கிளம்பி சாயந்தரம் வரைக்கும் சுத்துறானுங்க, திரும்ப அங்கதான் வர்றாங்க. 40 தத்தழிந்து சீரழிந்து செத்தா சாவர மாதிரி எல்லாம் ஆக்கிட்டான். இன்னும் ஆவுனா காயுதுன்னு, நீங்களும் ரப்பும் போங்க. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுல இதே மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அவன் படைபலத்திலும் ஆள் பலத்திலும் அதிகமாக குதிரையும் ஒட்டகமும் வாள்களும் ஈட்டிகளும் அம்புகளும் அதிகமாக வைத்துக் கொண்டு 1000 பேர் வந்தாங்க. முஸ்லிம்கள் வெறும் 313 பேர், எல்லாம் பலகீனர்கள், உணவு சாப்பிடாம, சாப்பாட்டுக்கு வசதி இல்லை, அவங்கள மாதிரி பணக்காரர்கள் இல்லை, எல்லோரும் ஏழைகள், வெறும் பேச்சு மலம் தான் அவங்களுக்கு சாப்பாடா இருந்துச்சு. அதுவும் ஒரு நாளைக்கு 1 2 பசி பட்டினியில வயிற்றுல கல்லை கட்டிய சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில கையில் ஆயுதங்களும் ஒன்றும் இல்லை, குதிரையே மொத்தம் 2 தான் இருந்துச்சு. இதுல வேற வெறும் கத்திகளும் உடைந்து போன கத்திகள், வாங்க காசு இல்லை. அவ்வளோ ஏழ்மை சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சாங்க, கிளம்ப சொல்லலாமா வேணாமா அப்படின்னு. உடனே சாதரது எல்லாரும் எந்திரிச்சு சொன்னாங்க, யார சொல்லலா நீங்க தயங்க வேண்டாம், நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் உம்மத்து மாதிரி இல்லை, நீங்களும் உங்க ரப்பும் சண்டை போடுங்க, நாங்கள் நீங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்னு சொன்னாங்களே, அப்படி இல்லை, நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்கள் உயிர் இருக்க வரைக்கும் நாங்கள் சண்டை போடுவோம், நாங்கள் வர்றோம் யார சூழலான்னு சொன்னாங்க. சாத் பின் உபாதா ரஸி அல்லாஹ்னு நினைக்கிறேன், சாத் பின் முஆத் ரஸி அல்லாஹ்னு நினைக்கிறேன், ரெண்டு பேர்ல யாரோ ஒரு சாத் ரஸி அல்லாஹ் சொன்னாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போனாங்க. அல்லாஹ் ஜல்ல கம்மின் ஃபேத்தின் கலீலத்தின் கலபத்து ஃபேத்தின் கசீரத்தம் பிஇத்னில்லாஹ், எத்தனையோ சிறிய கூட்டங்கள் ஒரு பெரிய கூட்டங்களை வெற்றி பெற்றிருக்குன்னு அல்லாஹ் சொன்னான். அதே மாதிரியே இந்த வெறும் 313 பேர்கள் இன்னும் சொல்ல போனா 313 பேர் முழுசா இல்லை, ஒரு 10-20 பேர் குறைந்தார்கள். அதுல மொத்த டோட்டல், அதாவது மதினாவிலே சில பேரை பெருமா பாதுகாப்பு விட்டுட்டு போனாங்க. எல்லாரும் சண்டைக்கு போக முடியாது இல்லை, ஒரு ஊரை விட்டு போகும்போது இந்த ஊரை பாதுகாக்கிறதுக்கு ஆள் வேணும்ல. ஒரு 10 பேர் மதினாவிலே பாதுகாப்புக்கு. அப்ப சில பேர் இல்லை ஒற்றை இருந்து வருவதற்காக ஒற்றர்களை வச்சிருப்பாங்க. அவங்க சண்டையில கலந்து கொள்ள மாட்டாங்க, எதிரி சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி இவர்கள்லாம் சேர்த்து தான் 313 பேர். அப்படி இல்லாம வெறும் போரில் சென்றவர்கள் பார்த்தா 250 பேர் அதுதான் வரும், ஒரு 20 பேர் குறையும். அதுல இவர்கள் அவர்களிலிருந்து 1000க்கும் மேற்பட்டவர்கள் இருந்தாங்க கடும் ஆயுதங்களோடு. அதுல போய் பெருமானத்தில் சண்டையிட்டார்கள். அல்லாஹ் ஜல்ல பரிபூர்ணமான வெற்றியை கொடுத்தான் பத்ரில். ஏன்? பெருமானுடைய உத்தரவுக்கு மதிப்பிற்காக, அந்த அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டதுக்காக. அதன் பின் உஹதுலையும் அல்லாஹ் வெற்றி கொடுத்துட்டான். முஸ்லிம்கள் 1000, முஸ்லிம்கள் 700 பேர் தான் இருந்தாங்க உஹதுல. 1000 பேர் வந்தவர்கள் 300 பேர் திரும்பி போயிட்டாங்க முனாஃபிகீன்கள். அந்த 700 பேர்கள்ல காபிர்கள் 3000 பேர் சண்டை போட்டாங்க. அல்லாஹ் வெற்றி கொடுத்துட்டான். ஆனாலும் அங்கேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு உத்தரவுக்கு அவர்கள் மாறு செய்த காரணத்தினாலே பின்னாடி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தோல்வி அடையும்படி ஆக்கிவிட்டான். இப்ப நல்லா தெரிஞ்ச அன்பியாக்களுடைய உத்தரவுக்கு அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவு கட்டுப்பட்டால் அல்லாஹ் வெற்றி கொடுப்பான். அவன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை ஏற்று நிக்கலாம். நீ அதுல குறைவாச்ச தோல்வியை தவிர வேற எதுவும் இல்லை என்பது இந்த சரித்திரங்கள் நமக்கு காட்டுகிற ஒரு படிப்பினை.